அஸ்ஸலாமு அலைக்கும். AR KITCHEN TAMIL சமையலில் இன்றைக்கி ஆம்லெட் எப்படி போகுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது ஒரு ஏழு பச்சை மிளகா சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயத்தை சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுக்கணும். ஜீரகத்தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள், எண்ணெய், உப்பு, ஒரு நாலு முட்டை. நாலு முட்டையை நல்லா அடித்து வச்சுக்கணும். அடித்தாச்சு. அடிச்சுட்டு இப்போ சட்டியை அடுப்பு பற்ற வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாகணுன்னு வெங்காயம் போட்ட வேண்டியதுதான். பச்சை மிளகா பச்சை மிளகா நல்லா போட்டு வதக்கணும். ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு, ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் போடுவோம், மிளகுத்தூள், ஜீரகத்தூள் நல்லா போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் உப்பு தூள் போடணும். உப்பு போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு இதை சமமாக சமமாக்கணும். சமமாக்கியாச்சு. இப்போ நம்ம அடித்து வச்ச முட்டையை ஊற்றிட வேண்டியதுதான். நல்லா சைடும் படுற மாதிரி தடவி விட்டுணும். அம்மா தடவி விட்டு மூடி வச்சிடணும். மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கணும். அஞ்சு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷம் மூடி வைக்கணும். இப்போ சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு அஞ்சு நிமிஷம் வச்சு ஓப்பன் பண்ணுறோம். ஆம்லெட் ரெடி ஆகிடுச்சு. இப்படி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நீங்கள் இதை வந்து திருப்பி போடக்கூடாது. திருப்பி நீங்கள் போடுறாங்கன்னா போட்டுக்கலாம், திருப்பி போடக்கூடாது. நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏஆர் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.